சென்னை அணுமின் நிலையம் சார்பில் பொம்மராஜபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு ரூபாய் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் நான்கு வகுப்பறைகள் கொண்ட புதிய பள்ளி கட்டிடப் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுசக்தி துறை மைய வளாகத்தில் இந்திய அணுசக்தி கழகத்தின் கீழ் இயங்கி வரும் சென்னை அணுமின் நிலையம் தனது நிலைய மின் உற்பத்தி மூலம் கிடைக்கும் வருவாயில் ஒரு பங்கினை அணுமின் நிலையத்தை சுற்றியுள்ள சுற்றுப்புற கிராம வளர்ச்சி மேம்பட்ட அக்கறை கொண்டு கிராம மக்கள் வாழ்வாதாரம் மேம்பட பெரு நிறுவன சமூக பொறுப்பு குழு மூலம் கல்வி, சுகாதாரம், உட்கட்டமைப்பு என மிக முக்கிய மூன்று சமூக நலப்பணிகளை செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று நல்லாத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பொம்மனார் பொம்மராஜபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு பள்ளி மாணவர்கள் இடவசதி பற்றாக்குறையால் அவதியுறுவதை கருத்தில் கொண்டு மாணவர்கள் நலன் கருதி பள்ளிக்கு நான்கு வகு- வகுப்பறை கொண்ட தரைத்தளம் மற்றும் மேல்தளத்துடன் கூடிய சுமார் ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கட்டிடத்தை கட்டித்தர முடிவு செய்து அதற்கான பூமி பூஜை நல்லாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பிரமிளா சிவா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை அணுமின் நிலைய இயக்குநர் எம் சேஷையா கலந்து கொண்டு பூமி பூஜையில் பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர் வழக்கறிஞர் சிவா உட்பட அணுமின் நிலைய அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.